Namakal மாவட்டம் பள்ளிபாளையத்தில் குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரசு மருத்துவமனைக்கு தேவையான ஆக்சிஜன் செறிவூட்டும் கருவியை சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் தங்கமணி வழங்கினார். தொடர்ந்து கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகளை தமிழக அரசு தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக namakal மாவட்டம் பள்ளிபாளையம் நகராட்சி அலுவலகத்தில் அரசு மருத்துவமனைக்கு கொரோனா தடுப்பு நடவடிக்கைகளுக்கான மருத்துவ உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினரும் முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சருமான தங்கமணி பங்கேற்று குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட எவந்தக்குட்டை, பள்ளிபாளையம், குமாரபாளையம், கொக்கராயன்பேட்டை ஆகிய அரசு மருத்துவமனைகளுக்கு கொரோனா தடுப்பு பணிக்காக சொந்த நிதியிலிருந்து இருபத்தி ஓரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இருபத்தி நான்கு ஆக்சிஜன் செறிவூட்டும் கருவிகள் மற்றும் முகக்கவசம், கையுறை, கிருமி நாசினி உள்ளிட்ட மருத்துவ உபகரணங்களை வழங்கினார். தொடர்ந்து கொரோனா தடுப்பு நடவடிக்கைகளை விரைந்தெடுக்க வேண்டும் என்று மருத்துவர்களுக்கும் அறிவுரை வழங்கினார். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை கொரோனா பாதிப்பு கட்டுக்குள் இருப்பதாகவும் தொடர்ந்து தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் சட்டமன்ற உறுப்பினர் தங்கமணி தெரிவித்தார். நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் மெஹராஜ், மாவட்ட சுகாதாரத்துறை அலுவலர், அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் உள்ளிட்டோர் பலர் பங்கேற்றனர்.
அண்ணா ஒரே நிமிஷம்ண்ணா, ஒரு ஷார்ட் மட்டும் எடுத்து வந்துடுறேன். ஓகே. ஓகே.
ம். அண்ணா இங்கே பார்க்கணுண்ணா.
தொகுதிக்கு குமாரபாளையம் தொகுதிக்கு உட்பட்ட பள்ளிபாளையம் அரசு மருத்துவமனை, குமாரபாளையம் அரசு மருத்துவமனை, கொக்கராயன்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு நோயாளிகளுக்கு ஆக்சிஜன் தேவைப்படுகின்ற காரணத்தினால் கழகத்தின் சார்பில் இருபத்தி நாலு ஆக்சிஜன் கண்டென்சர் கிட்டத்தட்ட இருபது லட்சம் ரூபாய் செலவில் இன்றைய தினம் வாங்கி அவர்களுக்கு ஒப்படைக்கின்றேன். அதே போல் மாஸ்களும் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல் இங்கே இருக்கின்ற அம்மா உணவகத்திலும் நாங்கள் இலவசமாக போட்டுக்கொண்டு இருக்கின்றோம். இன்னும் தேவை இருப்பின் நாங்கள் அதற்கு உதவுவதற்கு தயாராக இருக்கின்றோம்.
இது எந்தெந்த
பள்ளிபாளையம் அரசு மருத்துவமனைக்கு எட்டு, குமாரபாளையம் அரசு மருத்துவமனைக்கு எட்டு, கொக்கராயன்பேட்டைக்கு எட்டு, மொத்தம் மூன்று மருத்துவமனைக்கு இதை கொடுக்கின்றோம்.
நான் குமாரபாளையம்
நம்ம தொகுதிக்கு உட்பட்ட மருத்துவமனையில் கொடுக்கிறோம்.
குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதியில் இப்போ கொரோனா கட்டுப்பாடு எப்படி இருக்குண்ணா? எந்த அளவுக்கு இருக்குது?
இல்லை, கொரோனா தட்டுப்பாட்டை பொறுத்தவரை நாங்கள் மருத்துவமனைக்கு என்னென்ன உபகரணங்கள் வேணுமோ அதை எங்களால் முடிந்தவரை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அது மற்ற மருத்துவமனைகள், அதே போல் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம், அரசு அதெல்லாம் தகுந்த நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு என்னென்ன தேவையோ அதை நாங்கள் உதவி செய்கின்றோம்.